ஒரு அடர்ந்த வண்ணமயமான காட்டுக்கு ரெண்டு பறவைங்க வந்தாங்க. ஒன்னு பீக்கா கிளி, எப்பவும் சிரிச்சுக்கிட்டு மரியாதையா பேசுவா. இன்னொன்னு ராம்போ அண்டங்காக்கா, சத்தமா கொஞ்சம் மோசமா பேசுவான். ஒவ்வொரு நாளும் பீக்கா யானைய கண்டதும் சொல்லுவா, காலை வணக்கம், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பா. ஆனா ராம்போ சொல்லுவான், தள்ளி போங்க, நான் வரேன்ல அப்படின்னு. விலங்குகள் இத பார்த்து வித்தியாசமா கவனிச்சாங்க. ஒரு நாள் எல்லா விலங்குகளும் சேர்ந்து விருந்து வச்சாங்க. யானைகள் பழங்கள் சுமந்து கொண்டு வந்தாங்க, குரங்குகள் வாழைப்பழங்கள் கொண்டு வந்தாங்க, முயல்கள் கேரட் பறிச்சு கொண்டு வந்தாங்க. அப்ப பீக்கா சிரிச்சுட்டே கேட்டது, நான் உங்களுக்கு உதவட்டுமா அப்படின்னு. அதுக்கு விலங்குகள் எல்லாம் மகிழ்ச்சியோட சொன்னாங்க, நன்றி பீக்கா அப்படின்னு. ஆனா ராம்போ சத்தமா கத்திக்கிட்டு, எனக்கு கொடுங்க, எனக்கு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். விலங்குகள் முகம் சுளிச்சுக்கிட்டு அவனை விட்டு போயிட்டாங்க. அன்னைக்கு ஒரு நாள் நடந்த விருந்துல பீகாக்கு முன்னாடி இடம் கொடுத்தாங்க எல்லா விலங்குகளும். அவ எல்லாரோட சாப்பாடு சாப்பிட்டு சிரிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியா பகிர்ந்துகிட்டா. ஆனா ராம்போ மட்டும் தனியா உட்கார்ந்து கொண்டிருந்தான். யாரும் அவனோட இருக்கவே விரும்பல, அவன்கிட்ட பேசவும் விரும்பல. ராம்போ ரொம்ப சோகமா இருந்தான். அத பார்த்த பீக்கா நெருங்கி மெதுவா அவன் கிட்டக்க வந்து, ராம்போ, நீ மரியாதையோட பேசினா நண்பர்கள் எப்பவும் நம்ம கூடவே இருப்பாங்க. அப்போ ராம்போ முயற்சி பண்ணான், நான் உங்க கூட சேர்ந்துக்கலாமா அப்படின்னு கேட்டான். கண்டிப்பா வா ராம்போ என்று எல்லா விலங்குகளும் ராம்போவா அன்னைக்கு அவன் ஃப்ரெண்டா ஏத்துக்கிட்டாங்க. நல்ல பழக்கம் நல்ல நண்பர்களை கொண்டு வரும். மரியாதை தான் உண்மையான சக்தி.